ஸோ நம்ம ஊரில் இருக்க சார்ட்ஸ் எல்லாம் கொண்டுட்டு வந்து அவங்கக்கிட்ட கொடுக்கும் போது அவங்களுக்கு அது பிடிக்கல, Tamil கற்றுக்க மாட்டேன் அப்படின்னாங்க. மதன் கார்கி அவங்க கூட நம்ம பேசும்போது அவங்க சொன்னாங்க, வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொன்னது. அப்படி ஆரம்பித்தது தான் இந்த ஐபாட்டி நிறுவனம். இந்த பசங்களுக்கு வந்து இந்த Tamil படிக்கணுன்ற ஒரு ஆர்வத்தை உண்டாக்குறது இல்லை இந்த பள்ளிகள்.
ஆமாம். ஸோ சிங்கப்பூர் பள்ளிகள்லேயும் உங்களுடைய விளையாட்டுகள் அங்கே இருக்குது.
ஆமாம் ஆமாம். இது வந்து சொல்லட்டை. ஃபார் ஷுவர் என்னால் சொல்ல முடியும். இப்போ ஆரம்பிக்கும் போது ஒரு 25-30 மாணவர் வருவாங்க. அடுத்த வருஷம் 100 மாணவர்கள் கண்டிப்பாக வருவாங்க.
Chat with KC, chat with Karthik Chidambaram. எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ வாஷிங்டன் டிசியில் இருக்கோம். நம்ம நண்பர் குமார் சிவலிங்கம் iPaatti அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் ரன் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, கூடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு Tamil பள்ளியும் ரன் பண்ணுறாரு. உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி.
வணக்கம்ங்க, நல்லா இருக்கேங்க.
எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கேசி, எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு?
ரொம்ப நல்லா போயின்னு இருக்கு. ரொம்ப அழகான Tamil ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணுறீங்க. நம்மளுடைய ஒரு நோக்கம் என்னென்னா, தமிழை வச்சு பணம் பண்ணணும் அப்படின்றது ஒரு நோக்கம்.
ஆமாம்,
அதை நீங்கள் பண்ணுறீங்க. அது எப்படி பண்ணுறீங்க? என்னென்ன ப்ராடக்ட்ஸ் விற்கிறீங்க?
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 3 டிவிஷனாக வச்சுருக்கேன், ரெவென்யூ டிவிஷன். ஸோ ஒன்று வந்து ஃபிசிக்கல் ப்ராடக்ட். இப்போ வந்து போர்ட் கேம்ஸ் இருக்குங்களா, அது வந்து நாங்கள் செய்கிறோம், போர்ட் கேம்ஸ் செய்கிறோம்.
அதாவது Tamil போர்ட் கேம் செய்கிறீங்க.
ஆமாம், Tamil board games, Scrabble மாதிரியான இதை வந்து தமிழில் ஸ்கிராபிள் போர்ட் கேம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எழுத்து, இப்போ வந்து புதுசாக வந்து நாங்கள் வந்து எழுதுகோள் சொல்லிட்டு ஒரு ஸ்மார்ட் பென் செஞ்சுருக்கோம். அந்த ஸ்மார்ட் பென் வந்து நாங்கள் பிரிண்ட் பண்ணுற புக்ஸ் அண்ட் இதில் வந்து புக்ஸ் ஆர் கார்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதில் அந்த பேனா வச்சிங்கன்னா அந்த பேனா அதில் இருக்க சொற்கள் எழுத்துக்களை வந்து படிக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபிசிக்கல் வந்து போத் போர்ட் கேம்ஸ் அப்புறம் எலக்ட்ரானிக் ப்ளஸ் எலக்ட்ரானிக் கேம்ஸை நாங்கள் வந்து டெவலப் பண்ணுறோம்.
பட் ஆனால் இப்போ இது மாதிரி பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இருக்குல்ல, ஏன் இந்த எண்ணம் வந்தது? ஏன் தமிழுக்காக இது மாதிரி பண்ணுறீங்க?
கண்டிப்பாங்க. ஸோ இது வந்து என்னுடைய பசங்களுக்கு நான் ஆரம்பித்தேன். என்னுடைய பசங்களுக்கு வந்து நான் வந்து Tamil வந்து ஒரு ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங் மூலிமா சொல்லிக் கொடுக்கணும்னு விரும்பினேன். அப்போ வந்து இது வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போது டிசியில் வர்ஜீனியா கனெக்டிகேட்டில் இல்லை கனெக்டிகேட்டில் இருந்தேன்.
டிசியில். ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே இப்போ டிசியில் தான் இருக்கீங்க.
கனெக்டிகேட்லேருந்து வர்ஜீனியா மூவ் பண்ணேங்க.
ஓகே
ஸோ கனெக்டிகேட்டில் இருக்கும் போது அவங்க வந்து அப்போ மாண்டசரி பள்ளிக்கூடங்கள் போயிருந்தாங்க.
ஓகே.
ஸோ நம்ம ஊரில் இருக்க சார்ட்ஸ் எல்லாம் கொண்டுட்டு வந்து அவங்கக்கிட்ட கொடுக்கும் போது அவங்களுக்கு அது பிடிக்கல, Tamil கற்றுக்க மாட்டேன் அப்படின்னாங்க. சரி, அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி என்ன செய்வோம்னு செஞ்சு தான் இந்த விளையாட்டு முறையில் Tamil கல்வி அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்து அதில் வந்து முதல் முதல்ல ஸ்கிராபிள் போர்ட் கேம் வந்து செஞ்சேன். சும்மா ஒரு எழுத்துக்கள் வச்சு நானே ஒரு 1000 சொற்கள் எடுத்துக்கிட்டு அந்த சொற்களுக்கு வந்து எழுத்துக்கள் அட்டையெல்லாம் கொடுத்து ஆரம்பித்தேன். அப்படி ஆரம்பிச்சது தான். அப்படி ஆரம்பிச்சும் போது என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து சென்னையில் இருந்தாங்க. அவர் வந்து மதன் கார்கி வந்து என்னுடைய கல்லூரி வந்து சீனியர் அவங்க. அப்போது வந்து தொடர்பு கிடச்சிது. அப்போது மதன் கார்கி அவங்க கூட நம்ம பேசும்போது அவங்க சொன்னாங்க, வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொன்னது. அப்படி ஆரம்பித்தது தான் இந்த ஐபாட்டி நிறுவனம்.
Madhan Karky அவங்களும் நானும் வந்து co founder of this ஆர்கனைசேஷனுங்க.
Okay, இணை நிறுவனர்கள்.
ஆமாம், இணை நிறுவனர்கள். ஸோ அப்படி ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ வந்து முதல்ல புத்தகங்கள் செஞ்சோம், போர்ட் புக்ஸ் செஞ்சோம். இந்த போர்ட் புக்ஸ் வந்து பள்ளிக்கூடங்களில் கொண்டு போக எடுத்துகிட்டு போகும்போது எடுத்துக்கல அவங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வந்து டிஎஸ் ஆசிரியர்களுக்கு சொல்லிக் உதவுற மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அப்போ சரி, விளையாட்டு இந்த கார்ட் கேம்ஸ் மாதிரி அட்டைகள் இல்லை கேம்ஸ் இருக்க மாதிரி செஞ்சோம். அது அவங்களுக்கு பிடிச்சிருந்தது. அப்போ அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் 2019 கோவிடுக்கு முன்னாடி கலிஃபோர்னியாவில் வந்து உலக Tamil ஆசிரியர் மாநாடு நடந்தது. அதில் வந்து சிங்கப்பூர், மலேசியாவிலேருந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனில் வேலை செய்கிறவங்க வந்தாங்க. அப்போ அவங்க அதெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி தரமான பொருட்கள் நீங்கள் செய்கிறீங்க, அவங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் வேணுன்னா அது அவங்க வந்து டெண்டர் விடுவாங்க. அந்த டெண்டர் நான் அப்ளை பண்ணி.
ஸோ சிங்கப்பூர் பள்ளிகள்லேயும் உங்களுடைய விளையாட்டுகள் அங்கே இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஸோ அங்கே இருக்க எல்லா Tamil பள்ளியிலுமே என்னுடைய விளையாட்டு பொருட்கள் இருக்குது. அவங்க வந்து அதை ஸோ இந்த பேசுகிற பேனா, இந்த எழுத்துக்கள் அதெல்லாம் இருக்காங்க. ஸோ அந்த ஒரு செல்ஃப் லேர்னிங்கை வந்து எப்படி கொண்டுட்டு வர்றது, ஒரு இமர்சிவ் லேர்னிங் கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து முயற்சி பண்ணேன். அதில் இது வந்து ஒரு பெரிய உதவியாக இருந்துச்சு. சரி, இது மாதிரி ஒன்று பண்ணலாம். இது வந்து நான் இந்த டெக்னாலஜி நான் கண்டுபிடிக்கல, இது வந்து ஏற்கனவே இருக்குது. இப்போ சைனீஸ் அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ்லலாம் இருக்குது. நான் அப்போது இது மாதிரி தேடும் போது ஏன் நம்ம தமிழுக்கு பண்ணக்கூடாதுன்னு யோசிச்சு, சரி Tamil புத்தகங்கள் இதை வந்து நம்ம வந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி இது வந்து நாங்களே எங்களோட ப்ரொப்ரேட்டரி இது ஃபுல்லாக இதுக்கு மோல்டு செஞ்சு இது எல்லாமே நாங்களே வந்து அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணோங்க. இது
இது வந்து இப்போ க்ரியேட் பண்ணுறது நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க, டிசைனு எல்லாமே நீங்கள் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மேனுஃபேக்சரிங்லாம் எங்கே பண்ணுறீங்க? அதாவது இந்த இதெல்லாம் பண்ணுறது வந்து இங்கே லோக்கலாக பண்ணுறீங்களா, இல்லை இந்தியாவில் பண்ணுறீங்களா, எங்கே பண்ணுறீங்க?
இல்லை, சைனாவில் பண்ணுறோங்க எல்லாமே சைனாவில்.
சைனாவில் பண்ணுறீங்க.
இது வரைக்கும் நான் பண்ண எல்லா ப்ராடக்ட்டுமே மேனுஃபேக்சரிங் சைனாவில் தான் பண்ணேங்க.
ஏன் சைனாவில்?
ஏன்னா நாங்கள் முதல்ல இந்தியாவில் பண்ணும் போது இந்த மாதிரியான பொருட்கள் அங்கே இல்லை, ஒன்று.
ஓகே. ஆ
ரெண்டாவது எங்களுக்கு அங்கே வந்து அந்த டை டூலிங்லாம் வந்து இப்போ வந்து ஒரு ப்ராடக்ட் பண்ணுறேன் அப்படின்னா இப்போ உடன் லெட்டர்ஸ் இருக்குங்க, அதோட ஃபினிஷ் எங்களுக்கு வந்து சரியாக வரமாட்டேது.
ஆ வரமாட்டேங்குது. ஓகே.
அப்புறம் வெண்டர்ஸ் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கடினமாக இருக்குது. எங்கே யார் பண்ணுறாங்கன்னு தேடுறது கண்டுபிடிக்கிறது கடினமாக இருக்குது.
ஆ
அதுக்கு பதிலாக இப்போது நான் சைனாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அலிபாபாவில் போயிட்டு நீங்கள் லிஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது வேணும்னு லிஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு 10 வெண்டர் வருவாங்க.
ஆ
அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வந்து முதல்ல சாம்பிள் வந்து எல்லாரையும் பண்ண சொல்லிவிட்டு நம்ம டிசைன் ஃபைல் அமைச்சு சாம்பிள் செஞ்சு கொடுப்பாங்க. அதில் வந்து எந்த சாம்பிள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக பல்காக போகலாம். இனிஷியல் ப்ராசஸ் ரொம்ப விலை ஜாஸ்திங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிள் பண்ணோன்னா $1000 கேட்பாங்க அங்கே 1000.
ஓ, அங்கே. ஆ, ஆனால் இப்போ எத்தனை இது ப்ரொடியூஸ் பண்ணுவீங்க? இப்போ இது கேம் டிசைன் பண்ணுறீங்க, அது எத்தனை ப்ரொடியூஸ் பண்ணுவீங்க?
ஸோ ஒரு 3 சப்ளையர்கிட்ட கொடுப்பேங்க. 3 பேர்கிட்ட கொடுத்து 3 பேர்கிட்டே சாம்பிள் வாங்குவேன்.
ஓ, 3 பேர்ட்டையும் வாங்குவீங்க.
3 பேர்கிட்டையும் வாங்குவேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு தெரியும் யார் எந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி.
ஓகே. ஆ
ஸோ அப்போ அது பார்க்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகே இவங்க நல்லா பண்ணுறாங்க, காஸ்டிங் அவங்க வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி வாங்கிடுவாங்க.
ஆ ஓகே. அப்போ ப்ரொடியூஸ் பண்ணுறது டிபெண்ட்ஸ் வந்து டிமாண்ட் தான்.
எஸ்.
இப்போ 500 எடுப்பீங்களா, 5000 எடுப்பீங்களா?
இல்லை, இது வந்து எப்படின்னா இது வந்து ஸோ என்னுடைய மாடல் வந்து பார்த்திங்கன்னா இது மார்க்கெட் இல்லை. ஸோ இந்த மார்க்கெட்டை நம்ம தான் உருவாக்கணும். ஸோ அப்போ பண்ணும்போது என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டு இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நான் செய்ய வேண்டியது இருக்குங்க.
கரெக்டா. ஆ
நான் முதல்ல வந்து ஒரு 500 500 செஞ்சேன். என்னோடய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ரொம்ப ஜாஸ்தி இருந்துச்சு.
ஓகே.
அது செஞ்சு நான் வந்து மார்க்கெட்டில் பார்த்தேன். அது எல்லாமே பிடிச்சிருந்தது. அது முதல்ல அந்த 500 இதான அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, சரி இப்போ வந்து இதுக்கான எல்லா ப்ராடக்ட்டுக்கும் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு 2000 ப்ராடக்ட் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணியிருக்கேங்க. ஸோ இது பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட வந்து நான் வந்து ஒரு $200,000 வந்து ஃபண்டு ரைஸ் பண்ணேன். இப்போ அதுதான் ஓடிட்டுருக்கு. ரைஸ் பண்ணி அதை வந்து இப்போ ப்ராடக்ட் வந்து மலேசியாவில் ஒரு வேர் ஹவுஸ் வச்சுருக்கேன், சிங்கப்பூரில் ஒன்று இருக்குது, யூஎஸில் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த 3 இடத்துலையும் பண்ணுறேன். இப்போ இந்தியாவில் இருக்குது தான், இந்தியாவில் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது சைனாவில் ப்ரொடியூஸ் பண்ணும் போது அவங்க கொண்டுட்டு வரதுக்கு.
இப்போ இதில் இருக்கிற சவால்கள் என்ன?
முதல் இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட்டுங்க, ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட். நானே வந்து நான் சொல்லுங்களேன், என்னோடய பர்சனல் மணியே இருக்க எல்லா காசும் அதில் தான் போட்டிருக்கேன் நான். இப்போ பண்ணிங்கன்னா நீங்கள் 1000 1000 2000 குவான்டிட்டி நீங்கள் பண்ணியாகணும் மினிமம்.
ஓகே.
ஸோ அப்போ அது பண்ணும்போது இப்போ ஒரு பீஸ் நீங்கள் இல்லை இந்த பீஸ்லாம் நீங்கள் இல்லை ஒரு $30 ஆகுது அப்படின்னா 2000 பீஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து have to have that $60,000 நீங்கள் இது இதாக இருக்கும். இதோட சைக்கிள் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 1.5 வருஷம் ஆகுது வித்து வரதுக்கு.
ஓ, அதை விற்று
ஸோ அதுக்கு வந்து நம்ம இது இருக்கணும், அந்த கேஷ் ஃப்ளோ உங்களுக்கு இருக்கணும் மேனேஜ் பண்ணுறதுக்கு. Creation cost one time cost தான். பட் உங்களுக்கு இது வந்து கோ டு மார்க்கெட் பண்ணுறதுக்கான அந்த மார்க்கெட்டிங் காஸ்ட்டு அது எல்லாமே பில்ட் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொரு பீரியட் ஆஃப் 1.5 வருஷம். ஸோ அதான். ஸோ மார்ஜின்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 30% மார்ஜின் வருங்க இந்த இதில். ஒரு ப்ராடக்ட் இது பண்ணி 30% வரும். அண்ட் ஸ்கூல்ஸுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடாப்ட் ஆகிட்டு இருக்காங்க. அதான் சொன்ன மாதிரி இது வந்து மார்க்கெட்டில் இல்லை, இந்த ப்ராடக்ட் என்ன, அவங்க அதை உபயோகம் பண்ணிட்டு தான் வந்து அதை வந்து வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த சைக்கிள் டைம் வந்து கொஞ்சம் இதாகுது. இப்போ இந்த பேனாலாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அடாப்ஷன் ரேட் பயங்கர இதுவாகிடுச்சு. இப்போ வந்து நான் இது வந்து கலிஃபோர்னியாவில் இருக்க ஒரு Tamil பள்ளிக்கு செஞ்சுருக்கேன் இந்த பேனா.
எந்த பள்ளி கலிஃபோர்னியாவில்?
இன்டர்நேஷ்னல் Tamil அகாடமின்னு சொல்லிட்டு அது கலிஃபோர்னியா ஒரு 20,000 பேருக்கு மேலே மாணவர்கள் படிக்கிறாங்க.
ஓகே. படிக்கிறாங்க. ஓகே.
அந்த பள்ளிக்கூடத்துக்கு அவங்க வந்து ஏர்லி அடாப்டராக இருக்காங்க. நான் இப்போ ஒரு ஐடியா சொன்னேன்னா இந்த எப்படி வந்து அவங்க பள்ளிக்கூடத்தில் அதை யூஸ் பண்ண முடியும், Tamil பசங்களுக்கு வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கற்றுக் கொடுக்க முடியும், அது மாதிரிலாம் யோசிக்கிறாங்க.
ஸோ இப்போ இது மாதிரி நீங்கள் அவங்கள ரீச் பண்ணும்போது ஓரளவுக்கு அப்ரோச்சபுளாக தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். சில அதை நான் எல்லா பள்ளியும் சொல்ல மாட்டேன், சில பேர் அப்படி இருக்காங்க. ஐடிஐ வந்து பெரிய very good partner for us இதில் இருக்குது. மற்ற ஸ்கூல்ஸை நாங்கள் அப்ரோச் பண்ணிகிட்ருக்கோம், அவங்கக்கிட்ட ப்ரெசென்ட் பண்ணுறோம், ப்ரெசென்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதான் சொன்ன மாதிரி அடாப்ஷன் வந்து ஒன்ஸ் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா வந்து ஃபாஸ்டர் அடாப்ஷனாக இருக்குது அந்த மாதிரி.
ஆமாம். இது தவிர கூடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Tamil பள்ளியும் நடத்துகிறீங்க, அது என்னது?
ஆமாங்க ஆமாங்க. ஸோ நான் வந்து 10 வருஷமாக இந்த வேலையை பண்ணிகிட்ருக்கேன். நான் இங்கே இருக்க அமெரிக்காவில் இருக்க Tamil பள்ளிகளோட வேலை செஞ்சிட்ருக்கேன். ஸோ என்ன பார்க்கும் போது என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு நிலை 1, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இல்லை கிண்டர் கார்டனில் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 100 பேர் படிக்கிறாங்க அப்படின்னா நிலை 5 நிலை 6ல் வரும்போது 20 பேர் தான் அந்த வகுப்பில் இருப்பாங்க.
ஓகே.
ஸோ கிட்டத்தட்ட 80-85% மக்கள் பசங்க வந்து ட்ராப் ஆகிடுறாங்க.
ட்ராப் ஆயிடுறாங்க.
ஸோ இதுக்கு வேறிய காரணங்கள் இருக்குது. ஏன்னா பசங்களுக்கு மிடில் ஸ்கூல் போகிறாங்க, நிறைய இருக்குது, ப்ரெஷர் இருக்குது. அடிப்படை காரணம் என்னென்னா இந்த பசங்களுக்கு வந்து இந்த Tamil படிக்கணுன்ற ஒரு ஆர்வத்தை உண்டாக்குறது இல்லை இந்த பள்ளிகள், அது ஒன்று.
ஆமாம், யா,
ரெண்டாவது வந்து என்ன ஆகுதுன்னா வந்து அவங்களுக்குன்னே நிறைய கேள்விகள் இருக்குல்ல, இதை படித்து என்ன பண்ண போகிறோம், அந்த கேள்விக்கான பதில்லாம் அவங்க யாருமே ஒழுங்காக சொல்ல மாட்டுறாங்க. அது ஒன்று இருக்குது. அப்புறம் ப்ரெஷர் பண்ணுறாங்க, என்னோட நண்பனோட பையன் படிக்கிறான் அதனால் நீயும் போய் படி அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை ப்ரெஷர் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அந்த ஆர்வம் உண்டாக மாட்டேது. இதை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்ற ஒரு நோக்கில் தான் நான் இறங்கியிருக்கேன். நான் வந்து கூடுன்னு Tamil பள்ளி ஆரம்பிச்சிருக்கேன். இதில் வந்து 3 வகையான கற்றல் முறைகள். ஒரு கற்றல் முறை வந்து கலை வழி Tamil, அப்புறம் செயல் வழி Tamil, அதுக்கப்புறம் கதை வழி Tamil. இப்போ கலை வழி Tamil பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சிலம்பம் பறையெல்லாம் பண்ணுறாங்க. எப்போ பண்ணுறாங்கன்னா ஒரு ஆனுவல் டே ஈவெண்ட்னா வந்து ஒரு 5 பேர் பசங்க கற்றுக்கிட்டு போய் பண்ணுறாங்க. இதை வந்து உடைக்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன்னா அது மூலிமா Tamil, ஏன்னா இப்போ நீங்கள் பறை சொல்லும்போது தா கூ தான்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வாசிச்சுட்டே நீங்கள் வந்து அதை வந்து கற்றுப்பீங்க.
கற்றுப்பீங்க.
ஸோ அப்போ கற்றுக்கும் போது பசங்க வந்து அது வந்து அவங்களுக்கே அறியாமே அதை கற்றுக்குறாங்க, அவங்களுக்கு ஸ்கில் கற்றுக்கிறேன்னு நினச்சிக்கிறாங்க.
இது வந்து பெய்டு தான் இல்லை? இப்போ நான் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் நான் உங்ககிட்ட
ஆமாம், ஆமாங்க. ஸோ நான் வந்து இப்போது $125 பர் மந்த் வாங்குறேன். ஸோ அதுவுமே எனக்கு ஒரு பெரிய பேரியராக இருந்துச்சுங்க. இங்கே இருக்க அமெரிக்காவில் இருக்க Tamil பள்ளிக்கூடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு $250லேருந்து $300 தான் வாங்குறாங்க.
ஓ ஓகே.
சரிங்களா, ஒரு வருஷத்துக்கு. இது என்ன ஆகுதுன்னா இவங்க வந்து எல்லாருமே வந்து பள்ளிக்கூடங்கள்லாம் வந்து நிறையா வந்து வெளியேந்து எடுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த அந்த இது வணிகம் வந்து அந்த $300 வாங்குறாங்க, அது அதோட எக்ஸ்பெண்ட் ஆயிடுச்சு. நான் அதை உடைக்கணும்னு நினைக்கிறேன், அந்த மைண்ட் செட் உடைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு வேல்யூ தரணும். அதனால தான் அந்த வந்து நான் என்ன பண்ணேன்னா சிலம்பம் பறை எல்லாம் ஒன்றா வச்சு இந்த ஆக்டிவிட்டி பேஸ் பண்ணேன். ஃபார் ஷுவர் என்னால் சொல்ல முடியும், இப்போ ஆரம்பிக்கும் போது ஒரு 25-30 மாணவர் வருவாங்க, அடுத்த வருஷம் 100 மாணவர்கள் கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா அதுக்கான வேல்யூ நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இதில்
ஸோ ஒன்று வந்து என்ன சொன்னீங்க, கலை வழி Tamil.
கலை வழி Tamil, அது இதில் தான் பறை அண்ட் இது பண்ணுறோம்.
ஓகே, ஆ ஓகே,
கதை வழி Tamil. ஸோ ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கதை புக்கு வந்து பசங்க Tamil கதை புக்கு வந்து நாங்கள் லைப்ரரி வச்சுருக்கோம், பள்ளிக்கூடத்துலேயே ஒன்று பில்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
Tamil கதை புக்கு. ஓகே, கதை. ஓகே,
அதில் வந்து பசங்களை எடுத்து டீச்சர் வந்து அந்த கதையை படிப்பாங்க.
ஓகே,
அந்த கதைக்கான ஒரு செயல்பாடு இருக்கும். மூணாவது செயல் வழி Tamil. ஸோ இப்போ செயல் வழி தமிழ்லாம் இன்றைக்கி நாங்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா சந்தைகள் வைக்க போகிறோம்.
செயல் வழி Tamil.
இந்த பழச்சந்தை, காய்கறி சந்தை, அப்புறம் ஒரு மோர் கடை ஒன்று வைக்க போகிறோம்.
ஓகே,
இந்த மோர் கடைக்கு இன்றைக்கி வந்து என்ன பண்ணாங்கன்னா ஜீரகத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க பசங்க. எடுத்துகிட்டு வந்து ஒரு சின்ன அம்மிக்கல் வந்து எங்களோட ஆசிரியர் ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்து அந்த அம்மியை வந்து இன்றைக்கி அரைச்சி இந்த ஜீரகத்தை வந்து நாளைக்கு மோரில் போடுறதுக்கு இன்றைக்கி செஞ்சாங்க. அதுதான் அவங்களோட ஒரு செயல். இந்த செயல் செஞ்சுட்டு இந்த அம்மியை பற்றி படிப்பாங்க, இது எதுக்காக செய்கிறோன்னு படிப்பாங்க, அதில் இருக்க கலைச்சொற்கள் படிப்பாங்க, அதுக்கான கதை ஒன்று இருக்கும், அந்த கதையை வந்து அவங்க வந்து பேசுவாங்க, அன்றைக்கி உரையாடுவாங்க. அதுக்கப்புறம் இதை தொடர்ந்து அவங்க வந்து அதை வந்து எழுதுவாங்க. இந்த தான். ஸோ கலை, கதை, செயல்.
ஸோ இது எப்போ ஆரம்பிச்சிங்க இந்த கூடு பள்ளி?
கூடு வந்து இந்த வருஷம்தான் ஆரம்பித்தேங்க. ஆரம்பித்து இப்போ தான் 4வது வாரம். ஸோ அதான் ஒரு மாதம் ஆகுதுங்க.
நாலாம் வாரம். ஓகே,
இது வந்து சொல்லட்டை.
கிளி கி
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நடக்குது. ஒன்று சொல், அதுக்கப்புறம் அந்த சொல் அந்த எழுத்து உச்சரிப்பு நடக்குது, அந்த சொல்லோட உச்சரிப்பு.
ஓகே.
இப்போ ஸோ குழந்தைகள் கேட்கும் போது அந்த சொல், ஓ கிளினா இப்படி தான் எழுதுவாங்கன்னு அப்படி தெரியும். அதுக்கப்புறம் அந்த ழி அது அந்த உச்சரிப்பு வந்து அவங்களுக்கு சரியாக வரதுக்கான ஒரு இதுங்க. ஸோ இது வந்து எங்களுடைய ப்ராடக்ட் ஒன்று, செங்கோல்னு சொல்லிட்டு, சரிங்களா. இதில் வந்து இன்னொரு அம்சம் என்னென்னா, இதில் வந்து நாங்கள் வந்து இதோட ஒரு 600 ஸ்டிக்கர் தரோம், சரிங்களா. இந்த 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 இது என்ன பண்ணலாம்னா, இந்த ஒவ்வொரு ஸ்டிக்கரும் நீங்கள் எடுத்து ஏதாவது ஒரு இடத்துல இங்கே வச்சுட்டு, இப்போ இதை வந்து இந்த ஸ்டிக்கரை எடுத்து நீங்கள் இந்த ப்ராடக்ட் மேலே, செங்கோல் மேலே இங்கே ஒட்டிடலாம். ஒட்டிட்டு இதை உங்களோட வாய்ஸில் ரெக்கார்ட் பண்ணலாம். இது ரெண்டு தடவை, ஒரு தடவை இதை அமுக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணிங்கன்னா, செங்கோல் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிங்கன்னா, ஒவ்வொரு வாட்டி நீங்கள் இந்த ஸ்டிக்கரை தொடும் போது அது செங்கோல் சொல்லும்.
ஓ,
இது வந்து சொற்குவாரின்னு ஒரு இதுங்க. இது வந்து நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மேக்னெட் லெட்டர்ஸ் இருக்கும் இந்த மாதிரி, சரிங்களா.
ஓகே. ம்
பெருசு பெருசாக இருக்கும், இவ்வளோ பெருசு, 2 இன்ச் பை 2 இன்ச்சு ஒரு ஒரு இதுவும். ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 எழுத்துக்கள் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ம்
ஸோ இது என்னென்னா, இப்போ இக்கு பார்த்தீங்கன்னா இக்கு வந்து ஒரு 5 வாட்டி இருக்கும், கூ வந்து ஒரு 5 வாட்டி. ஏன்னா அதெல்லாம் வந்து நிறையா வாட்டி வந்து ஃப்ரீக்வன்சி நாங்கள் அனலைஸ் பண்ணோம். ஒரு கிட்டத்தட்ட 5 லட்சம் சொற்கள் எடுத்து அது வந்து கார்கி, மதன் கார்கி அவங்களோட டீம் வந்து ரிசர்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த ரிசர்ச்லேருந்து வந்தது தான் இந்த ப்ராடக்ட்டு. ஸோ இது என்னென்னா ஒரு ஒரு சொற்களும் பண்ணி இதில் எழுத்துக்கள் வந்து ஒரு 300 எழுத்துக்கள் வச்சுருக்கோம். நீங்கள் இதில் வச்சு நீங்கள் வந்து ஒரு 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 மணி நேரத்துக்கு நீங்கள் வந்து சொற்கள் விளையாட்டு விளையாடலாம். இந்த கீழே வச்சுட்டு நீங்கள் வந்து இப்போ கடல் அப்படின்னு ஃபார்ம் பண்ணிங்கன்னா இன்னொருத்தவங்க வந்து அந்த காலேருந்து இன்னொரு கண் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணலாம். ஸோ வந்து கிராஸ் வேர்டு விளையாடுறதுக்கு இது ஒரு ஒரு நல்ல ஒரு கேமுங்க. பேழை வந்து எங்களுடைய புது ப்ராடக்ட்டு. இது என்னென்னா, இதில் வந்து இந்த அட்டைகளுக்கு சொன்னேன் இல்லைங்களா, இந்த எழுத்து அட்டைகள் சொன்னேன் இல்லைங்களா, இந்த எழுத்து அட்டைகளை என்ன பண்ணலான்னா, இந்த பேழை வந்து ஒரு ஸ்க்ரீன் இருக்கும், கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன்லாம் கிடையாது, இது ஜஸ்ட் வெறும் அந்த LCD screen வாங்க. அதில் நுழைச்சிட்டு நீங்கள் வந்து அதில் எழுதலாம், அது மேலே வந்து ட்ரேஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து இந்த பேழையோட முக்கியமான அம்சம். பேழை வந்து எதோட வரும்னா, கிட்டத்தட்ட நம்மளோட உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், எழுத்துக்கள் எல்லாமே இதில் வருது. இந்த பேனா இருக்கு இல்லைங்களா, எங்களுடைய ஐபாட்டி பேனா. இந்த ஐபாட்டி பேனாவை இந்த அட்டையில் நீங்கள் தொடும் போது அந்த அட்டைக்கான இதை சொல்லும். ஸோ நீங்கள் எழுதவும் செய்கிறீங்க, இப்போ ஒலி கொண்டு நீங்கள் அதை வந்து கற்றுக்கிறீங்க.
சொல்லலாம். அதான் கண்டுபிடிங்க. ஓகே,
இது ஸோ இது வந்து எங்களுடைய மின்னல்.
இதான் ஃபஸ்ட்டு பண்ண கேம்.
ஆமாம், இதான் முதல் முதல்ல பண்ண ஒரு விளையாட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 அட்டைகள் இருக்கும். ஒவ்வொரு அட்டையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 9 எழுத்துக்கள் வச்சுருக்கோம், சரிங்களா.
ஓகே. ம்
இந்த 9 எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொற்கள் கண்டுபிடிங்க. பார்த்தீங்கன்னா ஊர். ஸோ பசங்க இப்போ கிழக்கு, சரிங்களா.
ம் ம்
ஸோ இப்போ வந்து பசங்களுக்கு வந்து இப்போது ஒன்று முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த 2 அட்டைகளும் ஒன்றா சேர்த்துக்கலாம்.
ம்
இப்போ 2 அட்டைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 9 18 எழுத்துக்கள் இருக்குது இதில். ஸோ 18களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் எல்லாம் நிறைய சொற்கள் வந்து இதில் உருவாக்க முடியும்.
ம்
ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 சொற்கள் வந்து நீங்கள் வந்து இந்த இது வந்து விளையாட்டை வச்சு விளையாடலாம்.
குமார், இப்போ இந்த விளையாட்டுகளை வாங்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
ஸோ ஒன்று, நாங்கள் வந்து எங்களோட இணையதளம் இருக்குது, ipaatti.com போட்டிங்கன்னா நீங்கள் யூஎஸில் இருந்தீங்கன்னா யூஎஸ், மலேசியாவில் இருந்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூரில் இருந்தீங்கன்னா சிங்கப்பூருக்கு போகும். ஸோ அந்த வெப்சைட் போய்ட்டு நம்ம வாங்கலாம். இன்னொன்று அமேசானில் வந்து நாங்கள் வந்து இந்த மாதம் வந்து இந்த எல்லா விளையாட்டுகளும் அமேசானில் வந்துடும். அமேசானில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து இளம் Tamil எழுத்தாளர் சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு 5 வருஷம் முன்னாடி ஒன்று ஆரம்பித்தேங்க. ஸோ அதாவது இங்கே இருக்க குழந்தைகள் அவங்களோட கதையை எழுதி கொடுப்பாங்க, அதை வந்து நல்ல புத்தகமாக பப்ளிஷ் பண்ணுறது. ஸோ இது வரைக்கும் ஒரு 250 புத்தகங்கள் நான் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இங்கே இருக்க குழந்தைங்களுக்கு அதை பப்ளிஷ் பண்ணி அவங்களோட பள்ளிக்கூடங்களில் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா அவங்களோட ஆண்டு விழாவில் அதை வந்து வெளியிடுவோம். ஸோ இது வரைக்கும் வந்து 250 புத்தகங்கள் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு புத்தகமும் பார்த்தீங்கன்னா எதுக்காக அப்படி செஞ்சோன்னா, இப்போ இந்தியாவிலேருந்து வர புத்தகம்லாம் அங்கே இருக்க கதைகள் இருக்கும், சில கதைகள். ஸோ இங்கே இருக்க இப்போ இங்கேருந்து ஒரு சில 2-3 கதைகள் சொல்கிறேன். இங்கேருந்து பாஸ்டனுக்கு போகிறதுக்கு ஒரு அவங்க வீடு காலி பண்ணிட்டு போகிறாங்க. அது ஒரு பையன் கதையை எழுதியிருக்கான். அது போக தமிழில் அவங்க இது வந்து உதவி பண்ணி தான் எழுதுவாங்க.
தமிழில் ஆஃப்கோர்ஸ்.
அதை நாங்கள் நல்ல படங்கள் வரைஞ்சி இங்கே வச்சுருக்கோம். இங்கே இருக்க லைப்ரரிஸில் அந்த புத்தகங்கள் இருக்குது. இது பெரிய விஷயம் இல்லைங்களா? நீங்கள் ஒரு புத்தகத்தை பப்ளிஷ் பண்ணி அதை வந்து நீங்கள் வந்து லைப்ரரியில் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஊண்டுதலாக இருக்குங்க.
மிக்க நன்றி குமார். இந்த உரையாடல் எனக்கு மிக பயனுள்ளதாக இருந்தது. கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கும் பெரும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக நம்புகிறேன். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி கார்த்திக், நன்றி.